மகளே, நம்ம லைஃப்லலாம் எத்தனையோ வகையான சான்வெஜ்லாம் சாப்பிட்ருப்போம். ஆனால் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு சான்வெஜ் இங்கே சாப்பிட்ருக்கவே மாட்டேன்னு. என்ன பண்ணுறா பார்த்தீங்கன்னா, ஒரு முழு முட்டைக்கோசுமே எடுத்து அதேமாதிரி நல்லாவே பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு தேவையான ஒரு குடமிளகா அதையுமே எடுத்து ஒரு வெங்காயத்தையுமே எடுத்து இந்த அளவுக்கு பொடிசு பொடிசாக கட் பண்ணியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிறா மக்களே. அதுக்கு தேவையான ஒரு ஸ்வீட் கார்னுமே எடுத்து அதையுமே நல்லா குட்டி குட்டியாக பீஸாவே கட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதை பொடிசு பொடிசாக வெட்டிச்சு ஸ்டஃபிங் பூராமே எடுத்து ஒரு குண்டான எடுத்து போட்டுக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான ஒரு சீஸையுமே எடுத்து அதையுமே நல்லாவே திருவி போட்டுக்கிறாங்க. அதுக்கடுத்து இங்கே பண்ண வேண்டிய ஒரே விஷயம் தான், உங்க வீட்டு பையனா நினைச்சுன்னா சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான சாஸ்லாம் சேர்க்குறாங்க. ரெட் கலரில் ஒரு சாஸுமே சேர்த்து அதுக்கு தேவையான மயனஸுமே நல்லாவே ஊற்றி நல்லாவே கிண்டுறா மக்களே. அது எந்த அளவுக்கு கிண்டுறா பார்த்தீங்கன்னா, நல்லா ஊறுற அளவுக்கு நல்லாவே மசாலாஸ்லாம் படுற அளவுக்கு நல்லாவே கிண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு முழு பிரெட் மட்டும் உள்ள பண்ணமே எடுத்து அதேமாதிரி ரெண்டு பீஸாவே கட் பண்ணி அதுக்கு மேலே பட்டருமே எடுத்து நல்லாவே அப்ளை பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, பட்டருமே நல்லாவே அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலே புதினா சீட்டுமே நல்லா அப்ளை பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து வச்சிருக்க ஸ்டஃபிங்குமே எடுத்து ஒரு ஒரு பிரெட் மேலே அப்படியே எடுத்து வச்சுட்டா மகளே. வச்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஒன் சைடு பண்ணமே எடுத்து அது மேலே அப்படியே வச்சு அதை அப்படியே நல்லாவே ஹீட் பண்ணுறாங்க. நல்லா ஹீட் ஆகி நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து நாலு பீஸாவே கட் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு பிளேட்லேயுமே எடுத்து வச்சு அதுக்கு தேவையான மைனஸ் டொமேட்டோ சாஸ்லாம் ஊற்றி அப்படியே கையிலையும் கொடுத்தா சும்மா சாப்பிட்டு பார்க்குறது புது நம்ம டேஸ்ட்டாக சூப்பராகவே இருந்துச்சு. இதோட பிரைஸ் ஐட்டே நீங்களே சாக்காயிருவிய. ஃபிஃப்டி ருபீஸ் செல் பண்ணிக்கா, ஃபிஃப்டி ருபீஸ் ஒருத்தன் வந்துட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ இதே மாதிரி புது புது வீடியோ போட்டுக்கிறப்ப மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். So bye guys, bye.